ஏன் இனிய தமிழ் மக்களே, கொஞ்சம் க க கரகரப்பு குறைஞ்சிருக்கும். என்னால் கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வர பின்னாடி. Because my health is that's why. சில மேடைகளில் ஏறி பேசும்போது சம்பிரதாயமாக பேசி ஆகணும். ஏன்னா ஒரு மேடை நாகரிகங்கிறது யோசித்து என்ன பேசலாம். இந்த மேடை அப்படி அல்ல. இது எனக்கு ஒரு சினிமா எல்லாமே எனக்கு ரொம்ப வேண்டியது. என்னை காட்டிலும் வயசில் கம்மி, அதனால தான் அவங்கன்ட்டேன். I love all this all. G V, you are lucky. இவ்வளோ பேர் பெரிய டைரக்டர் மேடையில் உட்காந்துருக்காங்க. சங்கர் உனக்காக வேண்டியும் ஜீவிக்காக வேண்டி வந்த கூட்டம் இல்லை. அவன் எவ்வளோ ஜென்யூனாக இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காருவாங்க. சாதாரண ஆட்களா உட்காந்துரு உமரம் ஜாம்பவான், பெரிய பெரிய ஆட்கள். இவனும் ஜாம்பவான் தான். நிறையா தடவை சண்டை போட்டுக்கிட்டு நடிக்கும்போது நினச்சதை பிடிவாதமாக வாங்கிடும். இது இது bharathiraja அப்படி அந்த அதெல்லாம் கிடையாது. இங்கே மேடையில் பேசிக்கோ bharathiraja, அங்கே விடவே மாட்டான். ஏண்டா இங்கிட்ட வந்தோம் விடணும். ஒரு இது சொல்லிக் கொடுப்பான். நம்ம எத்தனை பேர் சொல்லிக் கொடுத்துட்டு வந்துட்டோம். அறுபது வருஷமாக நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். இவன் சொல்லுவான், ஆமாம் நான் செஞ்சு காட்டுவேன். தலையை சொல்லி சொல்லிவிட்டு மறுபடியும் என்னையா சொல்கிறான், நமக்கு கஷ்டம். மறுபடியும் சொல்கிறேன், இல்லை நீங்கள் ரொம்ப கொலாப்ஸ் ஆகி படுத்துறீங்க அப்படின்னு. ஆ இல்லை கொலாப்ஸ் என்ன கொலாப்ஸ்? அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறான் என்னதோ பிடிவாதம். ஆனால் பிடிவாதம் படத்தில் தெரியும், ஃப்ரேமில் தெரியும். அவன் ஏழு எட்டு படத்துக்கு கேமரா ஒர்க் பண்ணிட்டு தான் அங்கே டைரக்ட் ஆகிருக்கான். பட் அவனுடைய பிடிவாதம் ஜெயிக்கும்.
வெரி லவ்வபிள் சொல்லுவாங்க. ரொம்ப நம்பி போய் அவன் கை கட்டுறதை நம்பவே கூடாது. இந்த எப்படின்னும் போய் இதை நம்பி அழிச்சு கையெல்லாம் கட்டிட்டான்னு நினச்சோம், இங்கே விட மாட்டான். கடைசி வரைக்கும் டப்பிங்கில் போட்டா இருப்பான். ஏண்டா நடிக்க வந்தோம். ஏன்னா நம்ம வேறு பெரிய ஜாம்பவான்னு நினச்சிட்டு இருக்கோம். அங்கே தான் தெரியும் bharathiraja என்ன உனக்கு உணர்ந்து இல்லை, கொஞ்சம் கற்றுக்க. சரி, சங்கமாக அந்த படத்துடைய நாயகன் gv சாரி. ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் அழுத்தமாக யோசிக்கும். அதனால் லவபிள் பாய் சினிமா உலகத்துக்கு வந்திருக்க ஒரு பெரிய டைரக்டர். நான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து அங்கே பார்ப்போம், என்ன பார்க்கலாம், அந்த வெள்ளையை ஒரு செத்த கிடக்குது. டேய் எவன்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான். அவனும் போய் அங்கே இருந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்ட முன்னாடி படம் வேணும். நானும் பார்ப்பேன், நம்ம தான் படம் நினைப்போம். அங்கே என்ன இருக்குது? ஆமாம், என்னமோ இருக்குது. கிரேட் டைரக்டர் வந்துட்டு இண்டஸ்ட்ரிக்கு is a Shankar. இவனை எத்தனை மேலே போட்டு பேசினாலும் கூட தகும். அந்த மண்ணே இருந்தவன் அந்த என்ன ஊர், அதெல்லாம் என்ன ஊர், கடம்பூர். அவன் அந்த ஏரியா பழக்கம் தண்ணி அத்துப்படி அவனுக்கு. அதனால் இவன் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறான். அதில் போட்டு வேறு வழி இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு, Bharathiraja accept your fail, you are fail in Shankar. அடுத்து நம்ம ஆளுக்காரு என் பிள்ளை செல்லம் யார்? என் செல்லம் யார்? எது டேய் உதப்படல, அவன் தான் என் செல்லம்னு சொல்லுவேன். ஒரு அற்புதமான கடவுள் சிலருக்குறான். இவன் வயசுக்கான மியூசிக்கா ஒரு மியூசிக்கு அனுபவங்கள். எப்படி இவன் இந்த வயசுல இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம்? சரி, அதுதான் பண்ண தொலைக்கிறேன். பல பேர் வாழ்க்கையில் மரணப்படம் வந்திருக்கான், நடிக்கிறான். தெரியுமா? தெரியுமாங்க? நான் மேடைக்கு வந்தால் கொடுக்க வேணாமா? அவங்க இருந்த துணியும் பேசிட்டாங்க.
நீங்கள் பேசினது டேரக்டர் தண்ணி குடிக்கிறார்.
நீங்கள் பேசுனதில் டேரக்டர் கண்டுபிடிக்கிறார்.
இவன் ஒரு நீ நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில். இவன்லாம் யாருன்னு அப்புறம் தான் தெரியும். டிவியில் கலக்கலன்னு கலக்குவானா, அங்கே போய் தான் தெரியும். ஏன்னா gv எனக்கு ரொம்ப நாளாக ரெண்டு பேருக்கும் ஏன்னா அவன் கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவான். அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரெடி தான், ஓகே. அவன் எழுதுவான், இது நடிச்சிருக்கான் பாருங்க, ஐயோன்னு யோசிச்சேன். ஆனால் விடலை, நானும் ஈக்குவலாக நடிச்சு. இவனா அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு, ஒரு நாள் மிரட்டி விட்டேன். இது பாட்டு போகலாம் வாங்கிட்டு போயிட்டே இருக்கோம். ஒரு நாள் அது பாட்டுக்கு போச்சுங்களா, என்ன அவன் பாட்டு போகிற மரியாதை இல்லையா? ஆ பெரியவங்க முன்னாடி எப்படி பண்ண இல்லை, பட் அன்னைக்கு தான் குட் மார்னிங் சொல்லுவான். பழகிக்க என்னை விடு, என்னை யாருன்னு தெரியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு சொன்னான். என்னை யாரும் சொல்லியிருப்பாங்க, தெரியாது. நல்ல அதில் ஒரு கம்பில் அடிக்க வேண்டியது அது ஒரு சீன் எடுத்துருப்பேன். பிரமாதமாக நல்ல பொண்ணு, அருமையான நடிகை. லவ் இன் டுடேயா ஒரு படம் இப்போ ரீசெண்டாக வாட்ச் சீட்டு சூப்பர். இதை நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடைச்சிருக்கா சங்கர் மூலமாக. gv ஒரு டைமென்ஷனில் gv, இன்னொரு டைமென்ஷனில் வேறு G V. I love that boy idiot. நிஜமாக இப்போ அவனை தான் அடுத்த படத்துக்கு நான் வச்சு, ஆனால் தொங்க வேண்டியது இருக்குங்கிட்ட சாமானியம் வரமாட்டாங்க. இன்னைக்கு சொன்னான்னா ஆறு மாதம் கழிச்சு தான் டேட்டு. நான் இவ்வளோ வேண்டிய வேண்டாம் டேன்னு கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து பார்த்தேன், நடக்கலை. அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வருவான். இன்னும் வரலைங்க கம்போசிங் கூட்டத்தை வச்சு சொல்லி சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு கம்போசிங். டேய் அவன் அவன் கம்போசிங்காக வேண்டி வச்சுருக்கேன் படத்தை. Such a great lovable boy. நல்ல கலைஞன் கிடைக்கிறது ஈஸி, நல்ல மனித உள்ளம் கிடைக்கிறது ரொம்ப லவபிள் பாய், ரொம்ப லவபிள் பாய் சார். இந்த மேடைக்காண்டி மைக்காண்டி இல்லை, அவன் அவ்வளோ நேசியம், ரொம்ப கொடுத்து வச்ச பையன். God is great. உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்குடா, இதுக்கு வரல இல்லை இன்னும் போய்கிட்டே இருப்ப, அது உண்மை. இவ்வளவு இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்து உன்னை பாராட்டுறாங்க, நினச்சி பாரு. அதுக்கெல்லாம் கொடுக்கணும் வேணும். நானும் டைரக்டரானே கூட என்னை நீங்கள்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிக்குவேன், தெரியாத மாதிரி காட்டிக்குவேன். அப்படிதான் இருக்குவேன். ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைண்ணா. இப்போ bharathiraja bharathiraja போது நம்ம ஒன்றுமே தெரியாத இடியட் மாதிரி எப்படி உட்காந்து, ஆனால் உள்ளே என்ஜாய் பண்ணிக்குவேன். வெற்றி மாறன் நான் பெரிய டைரக்டர் சொல்லுவாங்க, அவன் அவனுக்கு ஒரு தனி வெற்றிமாறன் பாதையை நான் போக முடியாது, என் பாதைக்கு வெற்றிமாறன் போக முடியாது. மிக ஒரு அற்புதமான படம். இந்த யானை யானைன்னு சொல்லி என்னை கொன்று, யானை வருது யானை வருது யானை, என்னைக்குடா யானை வரும்? இல்லை ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு, என்னைக்கு இங்கே விட போகிறாங்க? கடைசியில் யானையை கொண்டு வந்தான். யானையும் கொண்டு வந்து சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உட்காருங்க, உங்களை யானை இருக்கு. இதே நான் என்னடா பாவம் பண்ணேன்? இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் இப்படி திரும்புவீங்க, அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா? இல்லை இல்லை, அதுக்கு நான் டம்மி வச்சுருவேன். அது வரைக்கும் அது வருது இல்லை, பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது. அப்புறம் கேட்ட சங்கர் பழி வாங்குறியா? அது ஆமாம், இவரா டெல்லி அவன் பார்த்தீங்கன்னா கெடிகாரன், எங்கே நம்மளை வளர்த்து விட்டு படம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரை விட்டுருவானோ இல்லைன்னு அது பயம், நியாயமான பயம். ஏன்னா டெல்லி அவரும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இது எங்கே எவ்வளவு நியாயமாக இருக்கும் சங்கர், கிரேட்டா சங்கர். இல்லை அது உண்மை. அதை அவர் இல்லைன்னா என்னதை நம்ம ஊர் இந்த யானை, இந்த யானை எங்கேருந்து கொண்டு வர்றது? இந்த யானை வர்றதுக்கு மூணு மாதம் ஆச்சுங்க. ஷூட்டிங்கே வேணாம். என்ன யானை கடைசியில் யானையும் கொண்டாந்தான். என்னை கொண்டு போய் பரிசு பண்ணிட்டான் இந்த வயசில். உட்காருங்க, யானை இது வருகிற நான் திரும்பி பார்க்குறேன், அப்படியே இந்த பக்கம் எதாவது பண்ணி சுட்டுவீங்க. அது பாட்டுக்கு காலம் போன கடைசியில் யானை போய் செத்து போயிட்டேன். எனக்கு.
அவன் அதெல்லாம் கரெக்டாக வச்சுருந்தான். சுற்றி சுற்றி ஆள் வச்சுருக்கேன், நீ என்னதான் ஆள் வை, யானை வர்றது. கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும். நான் வேறு அதை சொல்லக்கூடாது, I am sorry. So அவன் பயப்படுறான், பயப்படாத. நீங்கள் கதையை சொல்லி தொலைச்சிருவாங்கன்னா அவன் யானை தானே. ரொம்ப ஒரு அருமையான படத்தில் நான் இருக்கேன், சங்கர் படத்தில். இனிமேல் கூப்பிடுவானான்னு எனக்கு தெரியாது, ஆனால் கூப்பிடுவான். இப்படி மேடை வச்சு ஏதாவது பேசி தொலைச்சா நான் ஒன்று கூப்பிடுவான். பயங்கர டைரக்டர். ஒரு அற்புதமான படம், அற்புதமான director, heroine, hero, they are coming to this industry. G V already prove his life, but இந்த படம் வேறு மாதிரி.
இது பாரதிராஜாவும் ஜிவி தான் போய் நிற்கிறாங்க பாரு.
இந்த படம் அவனை வேறு டைமென்ஷனில் கொண்டு போய் நிறுத்தும்.
நாலு பர்சன்ட் தான் இருக்குது.
இவனா நல்ல பொண்ணு.
நான் கடைவனில் ஆஃப் இருக்குது. அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது.
அவங்களுக்கு அங்கேருந்து வந்து கேரளாவில் ஏற்கனவே ஒரு படம் பார்த்தேன்.
இது ஜிவி மட்டும் தான் லாஸ்ட்டு. ஃபுல்லாக வருமா தெரில, ஐம்பது நிமிஷம்னு நினைக்கிறேன்.
அவன் என்ன நம்ம என்ன ஒரு படம் கேரளாவாக பார்த்துக்கிட்டு பிரமாதமாக நடிச்சிட்ருக்காங்க.
டேய் bharathiraja, டேய்
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சேன், உங்ககிட்ட நடிச்சுட்டு நடிச்சு ஏரியா கிழிக்க போகிறான்னு நினச்சிட்டு அவனை விட்டு விட்டா போயிடுது.
சாவடிச்சிடும் உங்க அம்மாவில் உன்னை பர்சன்ட் உங்களுக்கு காசு நான் இவ்வளோ இவ்வளோ நேரம் ரெண்டு ஹவராக போயிருந்தது, ஒன்றரை ஹவராக போயிருந்தது.
அற்புதமான ஆர்டிஸ்ட். ஸோ எவ்ரிபடி இதில் ஈடுபட்ட எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப கெட்டிக்காரங்க.
ம்.
அந்த மழையிலையும் வெயிலையும் காட்டிலையும் அற்புதமாக ஒத்துழைச்சாங்க.
ம்.
எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சங்கர் வாழ்க, இவானா வாழ்க, gv லவ் you. உனக்கு என்னடா வாழ்க சொல்கிறது? ஓகே, இந்த ப்ரொடியூசர் எங்கே வர? ஆ, ரொம்ப நன்றி சார். நான் நான் ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போது இவர் வர்றாரு. நான் சொல்கிறேன், ஒரு அருமையான படத்தை எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் வண்டியே இருந்தேன். நான் ஷூட்டிங் முடிஞ்சு போயிட்டுருக்கேன், இவர் வர்றாரு. இவர் தான் சார் ப்ரொடியூசர். அப்போ பக்கத்தில் ஒரு பையன் சொன்னான், என் அசிஸ்டண்ட்டு, வாங்க வாங்க, அற்புதமான ஒரு படம் இருக்குன்னு அங்கேயே சொன்னேன். இங்கே லொக்கேஷன்லேயே சொன்னேன். ஸோ நல்ல ஒரு குழுவில் ஒரு நல்ல படம் செய்த நன் ஒரு மகிழ்ச்சியோடு வருவேன். வாழ்க, வாழ்த்துக்கள்.
நிஜமாவே பெரிய லெவலுக்கு போகும்டா kalvan போகும். டைரக்டருக்கு பெரிய பேர் வரும், gv க்கு நல்ல. பட் நம்ம மைக்கு அப்புறம் சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, உண்மையிலேயே அற்புதமான கஷ்டம் எடுத்துட்டார். அந்த மழையிலையும் வெயிலையும் போட்டு சூப்பர். காட் பிளஸ் you. எல்லாரும் அவங்கள வாழ்த்துங்க. இதுக்கு மேலேயும் சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசீர்வாதம் நான் கேட்கிறேன்.